வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah Cars பேசுகிறோம். Bismillah Carsல பாருங்கள், காலிலேருந்து மூணு வண்டி முடிஞ்சிச்சு. இது என்ஜாய் ஒன்று போட்டிருந்தாங்களே, என்ஜாய் சென்னை கஸ்டமர் முடிச்சிட்டாங்க. அதேமாதிரி இண்டிகோவும் ஒருத்தர் முடிச்சிட்டாங்க. இப்போ இண்டிகா சொல்கிறது கொடுக்குறேங்க. டிஎன் பதினெட்டு ஏகே அறுபத்தொன்று அறுபத்தொம்போது. இன்னைக்கு காலிலேருந்து இதை மதியம் இருக்கும் மூணு வண்டி கொடுத்துட்டேன். கொடுக்குற பொருள் சுத்தமாக விடுறோம். அதனால தான் மற்ற இடத்துல இருந்து நம்மள்ட்ட வர்றாங்கன்னா தெளிவாக இருக்கணும். இன்ஜின் தெளிவாக இருக்கணும், ஆயில் அடிக்கக்கூடாது. ஆயில் அடிக்காத வண்டி தான் நம்ம நிற்க வைப்போம். ஒரு சேலம் கஸ்டமரு, சேலத்துலேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணுறாரு. அங்கேருந்து வந்தார், காலைல கிளம்பியிருக்காரு. இதை மதியம் வந்தார். இப்போ பேசி நெகோஷியல் பண்ணி வாங்கி கொடுத்துட்டேன். நெட் கேஷ் கட்டிட்டாரு. மற்ற வண்டிக்கெல்லாம் அட்வான்ஸ் ஆயிருக்கு. இந்த இன்னைக்கு ஒரு நாளையே மூணு வண்டி கொடுத்துட்டேன். இன்னும் இருக்குது. இந்த புக்கு கொடுக்குறேன், அவர் கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
வாங்க சேகர்.
வாங்கப்பா, மூணு பேரும் கை வைங்க.
வா சேகர்.
பிஸ்மில்லா பேசுங்க.
ம் வண்டி பிடிச்சிருக்கு, பார்த்தோம், நல்லாயிருக்கு, அதனால் எடுத்துட்டோம். வண்டி நல்லா சூப்பராக இருக்குது.
இன்ஜின் எப்படி பாருங்க.
நாங்கள் என்ன ப்ரைஸ் எதிர்பார்த்தோமோ அந்த ப்ரைஸ் தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்தாரு. எந்த ஒரு இதுவும் இல்லை, நல்லாயிருக்கு.
ம்
யாராக இருந்தாலும் இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி வந்து வண்டி வாங்குறதா இருந்தால் வந்து வாங்குங்க, நல்லா பண்ணி தருவார்.
எங் எங்கேருந்து வந்தீங்க சொல்லுங்க பாருங்க.
நாங்கள் சேலத்துலேருந்து வந்திருக்கோம்.
சேலத்துலேருந்து வந்திருக்கோம்.
சேலம் ஆத்தூர் புத்தரொண்டபாளையம் அங்கேருந்து வந்திருக்கோம்.
சரி சரி சரிங்க சார். வண்டியை பொறுப்பாக வச்சுங்க. இன்ஜின் நல்லா இருக்குங்களா?
ம் சரி.
நல்லா
ஆயில்
ஆ சூப்பராக
சூப்பராக
அடிக்காமல் இருக்குங்களா? செக் பண்ண.
ஆ நல்லா இருக்கு.
நல்லா
சரி சார், ரொம்ப நன்றி, சந்தோஷம். வச்சுங்க, நன்றி.
ஆ ஆ ஓகே.
வண்டி தெளிவாக இருந்துச்சுங்க. இதை டெலிவரி கொடுக்குறோம். சுத்தமாக இருக்கும். இந்த சேஸ் நம்பரை தான் செக் பண்ண சொல்கிறேன். ஏன்னா நம்ம எல்லாமே கொடுக்கட்டோமோ கரெக்டாக செக் பண்ணி கொடுத்துருவோம். சேஸ் நம்பர்லேருந்து எல்லாமே வண்டி செக் பண்ணி தான் வண்டி டெலிவரியே கொடுப்போம். Bismillah Carsல வந்தாங்க. இன்றைக்கி மட்டும் மூணு வண்டி கொடுத்துட்டேன். இது என்ஜாயை முடிஞ்சிச்சு. ஆடு போட்ட என்ஜாய் இல்லைங்க, நம்பி வந்துடாதீங்க. என்ஜாய் முடிஞ்சிச்சு, இண்டிகோவும் முடிஞ்சிச்சு, இண்டிகாவும் முடிஞ்சிச்சு. இப்போ இண்டிகாவே என்கிட்ட எதுவுமே இல்லை. இண்டிகாலாம் கொடுத்துட்டேன். இண்டிகா வரல. இண்டிகா வந்தால் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். கோலசி ஒன்று பச்சை கலர் வந்திருக்கு, ஜைலோ ஒன்று வந்திருக்கு, அதுவும் அப்டேட் பண்ணுறேன். வேறு வேறு வண்டிங்களும் இருக்குது. மான்சா இருக்குது நம்மள்ட்ட, அது பாருங்கள். வேறு வண்டிங்களாம் அப்டேட் பண்ணுறேன். கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுப்பாங்க, தெளிவாக இருக்கும். கரெக்டாக இருந்தால் தான் கொடுப்போம், இல்லைனா கொடுக்க மாட்டோம். சரி, நம்ம கரெக்டாக இருக்காப்பா? கரெக்டாக இருக்கா? சரி சரி, தெளிவாக இருந்துச்சு. இந்த சேலத்துலேருந்து வந்து எடுக்கிறாங்க. Bismillah Cars நம்பி வராங்க, தைரியமாக எடுத்துன்னு போகிறாங்க. நல்ல பொருள் கொடுத்துட்டோம். வேறு வண்டி வந்தால் அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி ஈவினிங் வீடியோ வரும், ஒரு வெரிட்டோ பாருங்கள். பொருள் சுத்தமாக இருந்துச்சுங்க, கொடுத்துட்டோம். வேறு வண்டிங்களாம் அப்டேட் பண்ணுறேன். நிறைய வண்டிங்க வந்துருக்கு. இன்னொன்று வெரிட்டோ ஒன்று, மகேந்திரா வெரிட்டோ வந்திருக்கு, சிங்கிள் ஓனரில் லோ பட்ஜெட்டில், அதுவும் அப்டேட் பண்ணுறேன். எல்லாமே பாருங்கள், தெளிவாக இருக்கும். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட்டுக்கும் போகிறேன். ஈகோ ஒன்று இருக்குது பதினேழு, அதுவும் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். எல்லாம் பாருங்கள். நன்றி. ஓகே, ஆன் பிரேக் எடுத்துருங்கப்பா. ஆ எடுத்துகிட்டு வண்டி கிளச்சை பிடிச்சி தான் ஸ்டார்ட் பண்ணோம், சரிங்களா? சரிப்பா, போயிட்டாங்க. நல்லபடியாக நல்லபடியாக போயிட்டாங்கப்பா. ஆ தெளிவாக இருந்துச்சு. அந்த கிளம்பிச்சு. இந்த புகை தள்ளுறத்தோ எதுவுமே என்கிட்ட இருக்காதுங்க. அந்த வார்த்தைக்கே இடமில்லை. ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் கொடுத்தேன். இது இன்னைக்கு காலிலேருந்து மூணு வண்டி கொடுத்துட்டேன். சுத்தமாக கொடுத்துனுங்க. இன்னும் வீடியோ எதுவும் போடல நான் ரெண்டு நாளாக. ஆனால் வண்டிங்க விற்றுன்னு இருக்கு. தரப்பொருள் சுத்தமாக கொடுக்குறோம். எண்ணூறு கிலோமீட்டர்லேருந்து சேலத்துலேருந்து நம்மள்ட்ட வராங்க. எல்லாமே அப்டேட் பண்ணுறேன். இப்போ கோலிசி ஒன்று போட போகிறேன், அம்மா மகேந்திரா வெரிட்டோ ஒன்று போட போகிறேன், ஜைலோ ஒன்று போட போகிறேன். பாருங்கள், வீடியோ வரும், பாருங்க. நன்றிங்க.